தாரா பலன் பற்றி பார்க்கலாம். தாரை வழிபாடுகள் செய்ய செய்ய நமக்கு நன்மைகள் அப்படிங்கிறது எவ்வளோ நெகட்டிவாக வாழ்க்கை போய்கிட்டு இருந்தாலும் நன்மைகள் அப்படியே மாறுறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காகவும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக ஆகிறதுக்கும் உடல் உபாதைகள்லேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் கண்திருஷ்டிலேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கும் இந்த வழிபாடுகள் நமக்கு ஹெல்ப் பண்ணும். வராக வழிபாடு மற்றும் ரங்கநாதர் வழிபாடு, இந்த வழிபாடை தொடர்ந்து பண்ணும்பொழுது மேற்கூறிய நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பத்து தாரை, அதாவது பண தடைகளை நீக்கி நமக்கு நான் ஆவரேஜாக வர வேண்டிய பணங்களை தடையில்லாமல் வர வைக்கிறதுக்கு உண்டான வழிபாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது மகம், அதாவது கோவில் கோபுர தரிசனங்கள் பண்ணுங்க. அதே சமயத்தில் ஹனுமன் வழிபாடு பண்ணுங்க. இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் நமக்கு பணத்தடைகள் நீங்கிறத கண்கூடாக பார்க்கலாம். அடுத்து சேமதாரை, பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவான கிரகங்கள் இருக்கும்போது தான் நமக்கு வந்து தடைகள் இருக்கும். அதே சமயத்தில் பூர்வ ஜென்ம கர்மங்கள் தொடர்ச்சியாக இருக்கிறதுனாலையும் நிறைய கஷ்டங்கள் வாழ்க்கையில் வந்துக்கிட்டு இருக்கும். அந்த கர்மங்களை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா நான்காவதாக வரக்கூடிய சேமதாரை கடவுளை வழிபாடு பண்ணும்பொழுது நிறைய நல்ல மாறுதல்கள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். முருகர் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் தொடர்ந்து பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கர்மாக்கள்லேருந்து விடுதலைன்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். சாதகதாரை, எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்திங்கன்னா இந்த தெய்வங்கள் கண்டிப்பான முறையில் நமக்கு கொடுக்கும். அந்த தெய்வங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு ராகவேந்திரர் வர்றார் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில். அதுக்கப்புறம் கலச வழிபாடு. இந்த இரண்டு வழிபாடுகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது எல்லா சூழ்நிலைகளுமே நமக்கு சாதகமாக மாறத்துக்கு உண்டான தன்மை கொடுக்கும். நீங்கள் வந்து கோவிலுக்கு போய் ரெண்டு விளக்காகவும் ஏற்றலாம். அப்படி இல்லைனாக்கா அந்த படம் வாங்கி வச்சு நீங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கலாம் வீட்லேயே. இதை தொடர்ந்து நீங்கள் பண்ணுங்கள், பலவிதமான முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வரும். அடுத்து மித்திரதாரைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் ராமர், முருகர் மற்றும் காமதேனு வராங்க. இந்த மூன்று தெய்வங்களை தொடர்ந்து வழிபாடு பண்ணும் பொழுது நம்ம தோய்வாக நினைக்கக்கூடிய சில காலகட்டங்களில் நமக்கு வந்து ஒரு உற்ற துணையாக இருந்து மாரல் சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றது இந்த தெய்வங்கள் நமக்கு செஞ்சு கொடுக்கும். யாரோ ஒருத்தங்க மூலியமாக சில உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சப்போர்ட்டில் என்ன ஹெல்ப்பாக வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மித்திரதாரைகளுடைய தன்மை தான். ஸோ இந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு பண்ணும்பொழுது பலவிதமான நன்மைகள் அப்படின்றது தன்னால் நடக்கிறத கண்கூடாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கேட்டை நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மூலம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.